டார்க் அடிக்குது பூரா.
தலைமையேற்று நடத்தி கொண்டுள்ள வையம்பட்டியுடைய வட்டார கல்வி ஜேம்ஸ் அவர்களே மற்றும் முன்னிலை பொறுப்பேற்றுள்ள இந்த எஸ்எம்சியுடைய தலைவி மற்றும் இந்த பகுதியினுடைய முக்கிய பிரமுகர்களே, பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களே, உதவி ஆசிரியர்களே, இந்த விழாவை காண வந்துள்ள அருகில் உள்ள பள்ளியினுடைய ஆசிரியர்களே, இந்த ஊரை சார்ந்த ஊர் பொதுமக்களே, மாணவர்களுடைய பெற்றோர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் இந்த விழாவிற்கு 3 மணிக்கெல்லாம் வர சொன்னாங்க.
செல்லு நல்லா தாங்க இருக்குது. என் செல்லு ரொம்ப மோசமாக இருக்குது. வெளிச்சம் கம்மியாக இருக்குல்ல, அப்படி தான் இருக்கும். ம். இந்த பயலுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஃபோன் பண்ணணும். யாருக்கு பயலுக்கு 773 73 73 72 3331. ஆ, இல்லை நான் ஏங்க அது இல்லைங்க, இது ஏன் நம்பரு.
இருந்தாலும் என் பகுதியில் வந்து ஒரு 3 பள்ளிக்கூடத்தில் ஆண்டு விழா.
சரி,
காலையில குப்பானூர் போயிட்டு அடுத்தபடியாக வளையப்பட்டில் 2:30 மணிக்கு தான் ஆரம்பிச்சாங்க. அங்கே முடிச்சு வெள்ளக்குளத்துக்கு முடிச்சு வரது லேட் ஆயிடுச்சு.
ஆ சொல்லுங்க.
இருந்தாலும் அது அந்த விழாவெல்லாம் இல்லாமல் இருந்திருந்தா அதெல்லாம் ஆரம்பிக்கும் மதியானம் ஆரம்பிக்கும் போதே இருந்திருக்கலாம். இருந்தாலும் எங்களது அலுவலகத்து பக்கத்திலேயே இந்த பள்ளிக்கூடம் இருக்கு. இருந்தாலும் நாங்கள் இந்த ஆசிரியர்கள் அனைவரிடமும் நல்ல ஒரு பழக்கமாகவும் அடிக்கடி பார்த்து பேசக்கூடிய பள்ளியினுடைய முக்கியமான பள்ளி. இந்த பள்ளிக்கூடத்துக்கு வராமல் இருந்தோம்னா நம்மளுக்கு ஒரு நல்லா இருக்காத அடிப்படையில் இந்த பள்ளிக்கு ஆண்டு விழாவில் கட்டாயம் கலந்து கொண்டு இப்போ ஒரு 6 மணி போல கலையம்பட்டி நல்நிலைப்பள்ளி ஆண்டு விழா தொடங்க போகுது.
ஹலோ ஹலோ ஹலோ, தம்பி, அந்த கேமரா டவுன் ஆயிடுச்சு, நீ கொஞ்சம் வீடியோ எடுக்கணும். ம், அந்த கலெக்டர் தான், அந்த சந்துக்கிட்ட கனெக்ட் பண்ணுறேன்.
அங்கே 2 பேருமே போவோம், ரெடியாக போவோம். இருந்தாலும் அதனால உங்களுக்கு டான்ஸில் இடையில வந்து நான் கொஞ்சம் நேரம் நான் எடுத்துட்டேன்.
ஃபோனு
அது சும்மா 2 நிமிஷம் முடிச்சுவேன். நமது தமிழக அரசு மாணவர் சேர்க்கையில அரசு பள்ளியில ரொம்ப ஆர்வம் காட்டி வருகிறது.
என் ஃபோன் இங்கே தான் இருக்கட்டும், என் ஃபோன் இங்கே ஐயா, இது வீடியோ எடுக்கிற மாதிரி கொஞ்சம் சார்ஜ் போட்டுருக்கு ஃபோனு, கேமரா ஃபோனு
கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து மாணவர் எண்ணிக்கை அதிகமாகிருக்கு. ஒன்றாவது சேர்ந்த மாணவர் எண்ணிக்கை இப்போ கூட இப்போ நான் வந்து இந்த மாதிரி திருச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பதிவு வந்து 3668 பிள்ளைங்க ஒன்றாவதுல நம்ம அரசு பள்ளியில மட்டும் ஒன்றாவதுல ஊராட்சி ஒன்றிய பள்ளியில சேர்ந்திருக்க பிள்ளைங்க தமிழ்நாட்டிலேயே திருச்சி மாவட்டம் தான் ஃபர்ஸ்டா சேர்ந்திருக்கு அதிகமா.
வீடியோ ஒரு அரை மணி நேரம் எடுக்கிறேன் தம்பி. அது கேமரா சார்ஜ் ரொம்ப டார்க் அடிக்குது தம்பி, ரொம்ப டார்க் அடிக்குது. என்ன பார்க்கணும் ம். பழைய ஃபோனோட கொடுக்கலாம்ல.
அதனால நம்ம டிஓக்கு வந்து வாழ்த்து போட்டிருக்காங்க அந்த செய்தியில.
சரி, வேறு
3668 மாணவர்கள் வந்து இந்த பள்ளியில, இந்த அரசு பள்ளியில சேர்ந்திருக்காங்க.
மூணாவது.
தமிழ்நாட்டிலேயே வந்து 1 லட்சத்துக்கு மேல ஆசிரியர் மாணவர்கள் வந்து அதிகமா சேர்ந்திருக்காங்க ஒன்றாவதுல. அது ஏன்னா இது எதுக்காக சொல்ல வர்றோம்னா, நமது அரசு பள்ளியில சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்வி முறைகள் நன்றாக இருக்கிறது என எல்லாருமே உணர்ந்து நமது மெட்ரிகுலேஷன்லையோ நர்சரியிலையோ அந்த பணத்தை கொடுத்து 20,000 30,000 40,000 கொடுத்து அங்கே போய் இதே கல்வியை அங்கே பயில்வதற்கு வேனை பிடிச்சும் மற்ற பஸ்ஸை பிடிச்சி அனுப்பிச்சுடுறதை காட்டிலும் எங்கள் பள்ளியிலேயே இந்த மாணவர்களை சேர்த்தீர்கள் என்றால் அதே கல்விதான். இங்கே பூரா பட்டதாரி ஆசிரியர்கள் 5 பேர் இருக்காங்க.
அடுத்தபடியா இடைநிலை ஆசிரியர்கள் ஒரு 5 பேர் 6 பேர் இருக்காங்க. மொத்தம் இன்னும் வந்து இந்த பள்ளிக்கூடத்துக்கு இன்னும் பட்டதாரி ஆசிரியர் போட போறாங்க, எஸ்டிக்கு போட போறாங்க. எல்லாமே அதிகமாக வாய்ப்பு. வேற வேற கவுன்சில் நடந்துச்சுன்னா இங்க ஒரு பட்டதாரி இது வரலாறு ஆசிரியர் வந்துருவாரு. அது இல்லாம நம்ம சார் வட்டார கிழவனும் ஜேம்ஸ் அவர்களும் நாங்களும் சேர்ந்து இப்போ ரீசெண்டாக ஒரு 2 கிளாஸ் ரூமு இல்லைன்னா 4 கிளாஸ் ரூம் கேட்டிருக்கோம்.
தொகுதியெல்லாம் செய்ய மாட்டாங்க. தொகுதியெல்லாம் அவ்வளோ சாதாரண செய்ய மாட்டாங்க. அடுத்து வர மாட்டாங்க.
அந்த பக்கம் பார்த்துருக்காங்க.
சும்மா விட்டா நமக்கு நிம்மதியாக இருந்த மாதிரி.
ஏதோ ஒரு இடத்தை சரி பண்ணி விரைவில் அந்த கட்டடம் வர இருக்குது.
காசு வேலை வேணும்னா உடனே போடுங்க மாதிரி.
மாணவர்களுக்கு போதுமான கட்டணமும் வழங்க இருக்கிறாங்க. அதன் பிறகு அந்த பக்கம் பிரதான கட்டணம் கட்டி நல்லா சீர்படுத்துவாங்க.
நான் என் பொண்டாட்டி
எனவே அரசாங்கம் பார்த்தீங்கன்னா காலை உணவு திட்டத்தை உங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. இந்த பள்ளிக்கூடத்தை அடிக்கடி வந்து காலை உணவு திட்டத்தை நமது மாவட்டத்துடைய துணை ஆட்சியரும் சென்னையிலிருந்து வந்து ஆய்வு பண்ணிட்டு போறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு காலைல போடுற சாப்பாடு சரியா இருக்கா, இல்லை அது எதுவும் குறை இருக்கா, இல்லை மாற்றி செய்யலாமா அப்படின்னு இந்த மாணவர்களே வந்து கேட்டு விடைபெற்றிருக்காங்க.
எங்கேயா இருக்க?
அதே போல இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட நம்ம வளர்ந்த நகரம் சின்ன இத்தாம்பட்டி இதை பூரா போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க.
நான் தான் பேசுறேன். சக்தி நம்பர்லேருந்து பேசுறேன். எங்க இருக்க?
காலையில உணவு மாணவர்களுக்கு நல்ல முறையில் சமைச்சு தனது தமிழக முதல்வர் வழங்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க.
வீட்டுக்கு வந்தா உனக்கு போகணும். பஸ்
மதிய உணவு 3 நாளைக்கு ஒரு முறை ஒரு உணவு மாற்றி மாற்றி செஞ்சு பள்ளியில் மாணவர்களுக்கு நல்லா வழங்கி அந்த மாணவர்கள் சோர்வு இல்லாமல் படிக்கிறதுக்காக இந்த உணவு திட்டத்தெல்லாம் கொடுத்து நல்லா செம்மையா நடத்திட்டு இருக்காங்க.
பிரச்சனை ஒன்றும் இல்லை. நீ வீட்டுக்கு வந்தா உங்களுக்கு போகணும் வேணும். வையம்பட்டி வந்தா போதும். சார் வந்து கொடுத்துருக்காரு.
நீங்க மாணவர்களை அனைத்து பெற்றோர்களும் இந்த அரசு பள்ளியிலே சேர்த்து இந்த வையம்பட்டி பள்ளிக்கு இன்னும் ஆசிரியர்கள் கூடுதல் பெறுவதற்கு ஊக்கமும் ஆக்கமும் வழங்க வேண்டும் என்று ஊர் பொதுமக்களை கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.